Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எம்ஜிஆர் வந்து ஒரு சாதாரண திரைப்பட நடிகர்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்களால் தான் நான் இன்று எம்ஏ பட்டம் பெற்றிருக்கிறேன். என் மகன் பிஇ பட்டம் பெற்றிருக்கிறான். என் மகள் பிஇ பட்டப்படிப்பு படித்து கொண்டிருக்கிறாள். மருத்துவ வசதியிலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் ஒவ்வொருத்தர் வீட்டிலும் ஒரு இன்ஜினியர், ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குறைந்தபட்சம் பன்னிரெண்டாம் வகுப்பிலிருந்து கல்லூரி, கலை இலக்கிய கல்லூரிகளில் படித்து முடித்திருப்பார்கள். படிக்காத வீடு ரொம்ப விரல் விட்டு எண்ணிக்கலாம் உங்கள் வீட்டு பக்கத்தில். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா? எம்ஜிஆர் அவர்கள். நம்புவீங்களா அதை? என்னது எம்ஜிஆரான்னு கேட்பாங்க. உண்மை அதுதான் தோழர்களே. படிக்காதவர், பசியை அறிந்தவர். சோறு மட்டும்தான் எம்ஜிஆர்னா சத்துணவுன்னு தான் நினச்சி கொண்டிருப்பார்கள். அப்படி கிடையாது. கல்வியில் இருந்த சிக்கலை உடைத்து சாதாரண மக்களுக்கும் அனைவருக்கும் கல்வி போய் சேர வேண்டும் என்பதற்காகவும், பள்ளி படிப்பு மட்டும் இல்லாமல் மேல்நிலை படிப்பும் எளிமையான வழியில் அடைவோம், அந்த படிப்பை பெண்கள் தொடரவும், நல்லா கேட்டுக்கோங்க, பெண்கள் தொடரவும், அப்படியே படித்தவர்கள் பட்டப்படிப்பிற்கு செல்லவும், பொறியாளர் படிப்பு படிப்பவும். இன்னைக்கு இருக்குல்ல தமிழ்நாட்டில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. முதலமைச்சர் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிகழ்ச்சி நடத்தினார் இல்லையா, அதற்கு வித்திட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எங்கிருந்தோ ஒருத்தர் வருவாங்க, ஒட்டு மொத்தமாக புரட்டிட்டு போயிடுவாங்க. என்னென்னமோ நடக்கல அரசியல்ல. அதில் என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் பேரறிஞர் Anna ஆட்சியை கைப்பற்றிட்டார். ஃபுல்லாக ரிவல்யூஷன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, சமஸ்கிருதம் தெரிஞ்சால் தான் டாக்டர் சீட் எம்பிபிஎஸ்கே படிக்க முடியும் என்கின்ற கேவல நிலையை ஆங்கிலேயர்களை கைக்குள் போட்டுக்கொண்டு இந்த பார்ப்பன கும்பல் செய்து வந்து கொண்டிருந்தது. அதை அழுத்தி பேசுறதுல தப்பு இல்லை. எவ்வளவு நயவஞ்சகம் பாருங்களேன், எவ்வளவு நயவஞ்சகம் பாருங்களேன். சமஸ்கிருதம் தெரிஞ்சால் தான் டாக்டருக்கு படிக்க முடியும்னு. டேய் என்னங்கடா நீ? பெரியார் என்றால் பெரியாரா ஒரு வரியில், Anna என்றால் ஒரு வரியில் அண்ணாவா? அவர் பெரியார், அவர் Anna. சும்மா சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு நீங்கள் நானும் படிக்கிறது. அவர் வழியில் வந்த எம்ஜிஆர் உயர்நிலை படிப்புகளை எளிதாக்கினார். அஸ்திவாரம் அவர் தான் போட்டார். அதைத்தான் இந்த காணொலியில் நான் பேசுகிறேன். Anna ஆட்சியை பிடித்த பிறகு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டிய கட்டாய நிலை அவருக்கு வந்துருச்சு எல்லாமே. அதற்கு பிறகு அவர் உடனடி மரணத்தின் காரணமாக கருணாநிதி முதலமைச்சராக வந்துட்டார். அதற்கு பிறகு அரசியல் புரட்சிகள் எல்லாம் வருது, கல்வியில் ஏகப்பட்ட மாற்றங்கள், இடஒதுக்கீடு பிரச்சனையெல்லாம் வருது, எல்லாம் முடிஞ்சது. சரி, இதில் எம்ஜிஆர் என்ன நடந்தார்?
இப்போது ஆரம்ப பள்ளி கொடுத்தாச்சு ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும். அப்புறம் ஒன்றுலேருந்து எட்டு நடுநிலை பள்ளி கொடுத்தாச்சு. இன்றைக்கி நடுநிலை பள்ளி என்கின்ற ஒன்றே இல்லை. ஏன்னா அன்னைக்கு எட்டாப்பு படித்தாலே பொதுத் தேர்வு. நான் படிச்சிருக்கேன் எட்டாப்புக்கு பொதுத் தேர்வு எழுதியிருக்கோம் நாங்கள் எங்கள் காலத்தில். எட்டாப்பில் பொதுத் தேர்வு எழுதி பாஸ் ஆனால் தான் ஒன்பதாப்புக்கு போக முடியும், ஒம்பது பத்து படிக்க முடியும். பத்தில் பொதுத் தேர்வு எழுதினா தான் பியூசி படிக்க முடியும். அந்த பியூசிக்கு பிறகு தான் நீங்கள் கல்லூரி, அதை தாண்டணும். இதுதான் ஸ்டேஜ். இதை உடைத்தவர் எம்ஜிஆர். எதுக்கு நான் எட்டாப்புக்கு போய் பரீட்சை வச்சுக்கிட்டு விட்டுருன்ட்டார். அப்போ அது வரைக்கும் என்ன இருந்ததுன்னா ஒன்று டு அஞ்சு, ஒன்று டு எட்டு, ஒன்று டு பத்து. இந்த பத்து முடித்த உடனே பதினொன்று பன்னெண்டு கிடையாது. பதினொன்றும் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கணும். முடிச்சுட்டு இந்த பன்னிரெண்டு இருக்குல்ல, அது காலேஜில் போய் தான் படிக்கணும். அதுக்கு பேர் பியூசி. அந்த பியூசி படிப்பு காலேஜில் இருந்தது. இதை எம்ஜிஆர் என்ன செய்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் செய்யக்கூடிய பெரும் சாதனைகளில் ஒன்று, தோழர்களே ரொம்ப முக்கியமான செய்தி. அப்போது ஒன்னாப்பில் பள்ளிக்கூடம் சேர்ந்தவன் படித்து ஒரு பத்து வரைக்கும் படிச்சிருட்டோம். அப்போது பியூசினா காலேஜுக்கு எங்கே போவான்? நீங்கள் இந்த இடத்துல தான் பிரச்சனை இருக்குது. ஒன்று வரைக்கும் அஞ்சு வரைக்கும் பக்கத்துலேயே பள்ளிக்கூடம் இருக்கும். ஒன்று வரைக்கும் பத்து வரைக்கும் பள்ளிக்கூடத்துலேயே பக்கத்தில் பள்ளிக்கூடம் இருக்கும். ஹையர் செகண்டரி ஸ்கூல் இன்றைக்கி சிக்கலில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நிவர்த்தி செஞ்சாச்சு எல்லாமே. அன்னைக்கு காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் காலேஜ் எங்கே இருந்தது? நான் படிக்கும் போதெல்லாம் தோழர்களே நடந்தே போவோம், நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர், எங்களுக்கு தெரியாது. ஆர்வம் வெறியில் தான் போகிறோம். அப்போது ப காலேஜே இல்லாத ஊர்களில் இருக்கிற எங்கிட்ட கூடி படிப்பான்? காலேஜே கிடையாது. காலேஜ் இருந்தால் தானேங்க நீங்கள் பத்து பன்னெண்டு முடிச்சுட்டு காலேஜுக்கு போவீங்க. ஆனால் பன்னிரெண்டை கம்ப்ளீட் செய்கிறதுக்கு நீங்கள் காலேஜுக்கு போய் சேர்ந்தா தான் ஒரு வருஷம் பன்னெண்டு முடிச்சுட்டு பியூசி முடிச்சுட்டு அதில் பாஸ் ஆகி தான் நீங்கள் காலேஜ் அப்புறம் நீங்கள் போகணும். கலை இலக்கியம், கலை சமூக அறிவியல், இன்றைக்கி சோசியல் சயின்ஸ் காலேஜ் இருக்குல்ல, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அது. அப்போது இதை என்ன செய்கிறாருன்னா எம்ஜிஆர் வந்து பத்து வரைக்கும் படித்தவன் பன்னெண்டு வரைக்கும் குறைஞ்சது படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த பத்தாம் வகுப்பு இருக்கக்கூடியது பதினொன்று பன்னிரெண்டு பள்ளி படிப்பாகவே மாற்றி விடுகிறார். அப்போது ஒன்று வரைக்கும் படித்தவர்கள் பத்து முடிச்சிருவான், பத்துலேருந்து பதினொன்றுக்கு போனால் பன்னெண்டு கம்ப்ளீட் பண்ணிடுவான். ஆனால் அதுக்கு பிறகு படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. இதை அறிந்து நீங்கள் தோழர்களை தெரிஞ்சுக்கணும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அன்னைக்கு போட்ட பேஸ் இது. அப்போ என்ன செய்கிறாருன்னா எம்ஜிஆர்னா, நீங்கள் சரி இந்த பன்னெண்டு படிக்கலையா, இந்த பதினொன்று பன்னெண்டு போகும்போதே ரெண்டு வித கேட்டகிரி அதில் கொண்டு வந்துடுறாரு. சும்மா தமிழ், இங்கிலீஷ், கணக்கு, அறிவியல், புவியியல் அப்படிங்கிற பாடத்தை மாற்றி லெவன்த்து டுவெல்த்தில் என்ன பண்ணுறாருன்னா பிரிச்சிருந்தாப்புல. ஒக்காப், அதாவது ஒகேஷ்னல்னு சொல்லுவாங்க, தொழில் கல்வி.
அந்த தொழிற்கல்வியில் என்னென்ன இருக்கும் முழு குறிப்புகளோடு இருக்கிற தோழர்களே, என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேல்நிலைப்பள்ளியில் தொழிற்கல்வி இருக்கும், விவசாயம், மில்லுகளுக்கு வேலை பார்க்குறதுக்கு உண்டான அந்த தொழிற்கல்வி அது இருக்கும். அக்கௌண்டன்சி, அதான் ஒகேஷ்னல் குரூப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ் தனியாக, அப்புறம் சயின்ஸில் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி தனியாக அப்படிங்கிறது தனித்தனியாக பிரிச்சிருந்தது இல்லையா? மெடிக்கல் படிப்புக்கும் தொழிற்கல்விக்கும் அக்கௌண்ட்ஸு பொருளாதார படிப்புக்கும் எல்லாம் பிரித்து தொழிற்கல்விக்கும் கொடுத்தாரு. அதுதான் மேல்நிலை படிப்பு. இப்போ நீங்கள் பன்னிரெண்டு படித்து முடித்து நீங்கள் வெளியில் வரும்போதே என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு வேலைக்கு ப்ரொஃபஷ்னல் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தோழர்களே நல்லா கணிக்கணும், குலத்தொழில் இருந்த காலத்தில் குலநாசம் செய்த ராஜகோபால ஆச்சாரியார் பூணல் கூர்ப்பு இருக்கிற பள்ளிக்கூடங்களை எல்லாம் நிதி நெருக்கடி காட்டி மூடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் தந்தை பெரியாரின் பேரெழுச்சி காரணமாக அறிஞர் Anna அறிவு முதிர்ச்சி பெற்று அரசியலை கைப்பற்றி கல்வியில் புரட்சி செய்த காலத்தில் அவர்தம் தோழர்கள், அவரின் தொண்டர்கள் எம்ஜிஆர் இந்த காரியத்துக்குள்ளே உள்ள வாரார். மேல்நிலை படி படிக்க அப்படின்னு. இப்போ இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். மொத்தமே எத்தனை காலேஜ் இருந்தது தெரியுமா? மொத்தமே முப்பத்தோரு இன்ஜினியர் காலேஜ் தான் இருந்தது. எப்போ வரைக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே முப்பத்தோரு காலேஜ் தான் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் வந்து நூற்றி முப்பத்தி மூணு, பாலிடெக்னிக்கில் இருந்து வந்து மொத்தம் முப்பத்தி எட்டு காலேஜ், இன்ஜினியரிங் வந்து வெறும் ஏழு. அப்போ இந்த ஏழு காலேஜில் ஒரு வருஷத்துக்கு எத்தனை இன்ஜினியர் வெளியே வருவான்னு நீங்கள் கணக்கு பாருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்போ வந்து மூணு காலேஜில் வெறும் நானூற்றி இருபது பேர் மட்டும்தான் வெளியில் வரக்கூடிய இது வருது. மொத்தமே மூணு தான். இது வந்து யாருக்கு தெரியுமா? லேடிஸ்க்கு. அப்போது ஒரு வருஷத்துக்கு ஆளுக வெளியில் வரக்கூடிய தொகை எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறாக இருந்தது, ஆறாயிரத்தி அறுபத்தி ஏழாக மாறுது ஒரு வருஷத்துக்கு. பாலிடெக்னிக்கில் வந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுலேருந்து இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி எண்பதாக வருது. இன்றைக்கி பல லட்சங்கள் வெளியே வந்துருச்சு எல்லாமே படிப்பு. அப்போ கல்லூரி படிப்பை எளிதியாக்கி எளிதாக்கி அதை விரிவாக்கம் செய்கிற போது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் கட்டுறதுக்கு நிதி நெருக்கடி வந்துடுது. என்ன செய்யறது? அப்போ ப்ரைவேட்டாக மாற்றுறாரு. எங்கெங்கெல்லாம் இரண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்கு உள்ளுக்குள்ள நீங்கள் கல்லூரி கட்டுங்கள், உங்களுக்கு இடத்தையும் பணத்தையும் கவர்மெண்ட்டு தரோம், ஆசிரியர்களுக்கு சம்பளமும் நாங்களே தரோம், நீங்கள் நடத்து, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட்டை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படித்து முடித்து வெளியே வருகிறவர்கள் எல்லாமே கூலி தொழிலாளியாக மாறிடக்கூடாது இல்லையா? வளர்ந்து வரும் காலத்துக்கு ஏற்ப அவர்களை பட்டப்படிப்பும் ஆக்க வேண்டும். எங்கே நான் எம்ஜிஆரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம் சொல்கிறாங்களே இன்னைக்கு, சும்மா எல்லாம் ஒரு ஆள் அப்படிலாம் கிடையாதுங்க. திராவிட இயக்கத்தை தண்ணீர் ஊற்றி வளர்த்ததின் கல்வியில் பெரும்புரட்சி செய்து எம்ஜிஆருக்கும் பங்கு உண்டு.
இன்றைக்கு இருக்கக்கூடிய தனியார் கல்லூரிகள் எம்ஜிஆர் இடத்த தாரி வாரி கொடுத்தா அந்த நாயை செருப்பால் அடிக்கணும். ஆமாம், எங்கேயா இருக்கு நீங்கள்? சிறுபான்மைகளுக்கு, மொழியில் சிறுபான்மையினருக்கு, இனத்தில் சிறுபான்மையினருக்கு, அவங்களுக்கு தனியாக கொடுத்து அவங்களையும் ஊக்குவிச்சார். எல்லாமே சும்மா சாதாரண கிடையாது. இன்றைக்கி இந்த இடத்துக்கு நாங்கள் நானும் வந்திருக்கிறது. நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் குறைந்தபட்சம் பத்து படிக்கிறதுக்கு கேரண்டி கொடுத்தார். சோறு போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், பெரியார் சொன்னார் இல்லையா, கையில் இருக்கக்கூடிய சமையல் கரண்டியை வாங்கிவிட்டு பெண்களின் கையில் புத்தகத்தை கொடுங்கள்னு சொன்னதை. நீங்கள் பள்ளிக்கூடம் இருந்தால் தானே படிக்க முடியும். அப்போ என் வீட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய உடன் பிறந்த சகோதரிகள் பள்ளிக்கூடத்துக்கு பத்தாப்பு வரைக்கும் படித்தாங்க. கல்வி அறிவு வந்தது, எழுத படிக்க தெரிஞ்சது. எழுத படிக்க தெரிந்தால் பல நூல்கள் படிக்க முடியும். பல நூல்கள் படிக்க முடிந்தால் உலகத்தில் என்ன நடக்குங்கிறது தெரிஞ்சுக்கிட முடியும். சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வரும். சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்தால் அவர்களால் பயன்பெறுகிறார்களோ இல்லையோ, தனக்கு பிறக்கும் குழந்தைகளை கல்வியில் சிறந்தவர்களாக மாற்றுவாங்க. ஆனால் ஆவனா வீட்டில் டியூஷன் சொல்லி கொடுப்பாங்க. ஒரு ரெவல்யூஷன் சொசைட்டியில் வந்து ஒரு பெரிய ஒரு ரெவல்யூஷன் புரட்சி நடந்த காரணம். சும்மா ஒரு ஆள் ரெண்டு ஆள் மட்டும் கிடையாது. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு எம்ஜிஆரை புறம் தள்ளி விட முடியாது திராவிட இயக்கத்திலிருந்து. அதுக்காகத்தான் யூனிவர்சிட்டியில் நான் பேசி வந்து கொண்டிருக்கிறேன். அப்போது கலை, அறிவியல், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்னு ஒரு சைடு கொண்டு வந்தாலும் இன்னொரு சைடு இன்ஜினியரிங் காலேஜ், அப்படியே பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக், முடியாதவங்க படிக்க முடியாதவங்க ஐடிஐ அப்படின்னு சொல்லி உருவாக்கி வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அத்தனை பேர்த்தையும் கொண்டு போய் ஏதாவது ஒன்று, எத்தனை ஆப்ஷன் இருக்கு பாருங்க. பத்து முடிச்சிட்டியா ஐடிஐ போ, அது பத்து முடிச்சிட்டியா பாலிடெக்னிக் போ, பத்து முடிச்சிட்டியா ஹையர் செகண்டரி ஸ்கூல் போ, ஹையர் செகண்டரி முடிச்சிட்டியா டிப்ளமோ படி, ஹையர் செகண்டரி முடிச்சிட்டியா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படி, ஹையர் செகண்டரி முடிச்சிட்டியா எம்பிபிஎஸ் படி, ஹையர் செகண்டரி முடிச்சிட்டியா இன்ஜினியர் ஆகு. யார் சொல்லி கொடுத்தா? பள்ளிக்கூடம் இருந்தால் தானே படிக்க முடியும், வாய்ப்பு இருந்தால் தானே படிக்க முடியும். ஸ்காலர்ஷிப்போடு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு சமூகத்தில் சார்ந்தவனுக்கு, கீழால் இருக்கிறவனுக்கு பெர்சன்டேஜ் கம்மியாக நீ மார்க் எடுத்தால் அவனை படிக்க வை, அஞ்சு மார்க் பாஸ் மார்க் போட்டு விடு. சும்மா நடக்கல தோழர்களே இந்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி பேசுகிறாங்க. அதனால் நான் எம்ஜிஆரை பற்றி நான் பேசி கொண்டு இருக்கிறேன். அவர் சொல்கிற சொல்லல, எல்லாருக்கும் இடத்த கொடுத்தார். ஆமாம், கொடுக்காம என்ன செய்ய முடியும்? நீயும் செய்ய மாட்ட, அடுத்தவங்களை செய்ய இருக்க மாட்ட, எப்படி எந்திக்கிறது? ஒன்றும் இல்லாத எங்கே போய் படிப்பான் அவன்? நீங்கள் படித்து முடித்து வெளியில் வாரீங்கன்னா காலேஜ் ஒன் இயர் முடியும் போது உங்கள் உங்கள் கையில் ஸ்காலர்ஷிப் பணத்தையும் கொடுப்பாங்க.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சொல்லல்லாத அளவு உதவிகள் அள்ளி அள்ளி கொடுத்தது திராவிட இயக்கம். இது சும்மா கிடையாது. இதில் திமுகவில் கலைஞரின் பங்கும் உண்டு, அதை நான் மறுக்க முடியாது. நான் இப்போ எம்ஜிஆரை மட்டும் சொல்கிறேன். ஆனால் எல்லாத்துக்கும் kalaigner தான் காரணம், எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம் அப்படிங்கிறது இல்லையா? இந்த பங்கு இல்லைன்னா, mgr இல்லைன்னா இந்த இது கிடையாது. எங்கள் வீடு இருந்தால் தானே ஆள் போய் குடியிருக்க முடியும். mgr வந்து நீங்கள் கருணாநிதி mgr மறக்கிற மறைகிற வரை அவருக்கு வந்து வர முடியலை, ஆட்சிக்கே வர முடியலை. ஆனால் அது வரைக்கும் செஞ்ச காரியம் இருக்கு இல்லையா? தான் படிக்க முடியாததை, பெண்களால் வீட்டை விட்டு வெளியே வந்து கல்விச்சாலைக்குள் நுழைய முடியாததை செய்து காட்டிய புரட்சியாளன் mgr. அதனால தான் புரட்சி தலைவர்னு சொன்னார். சும்மா கிடையாது. ஒரு வருஷத்தில் லட்சக்கணக்கான தமிழ் மாணவர்கள் இன்னைக்கு வெளியில் வராங்க இல்லையா, அதற்கு வித்திட்டவர்கள் mgr ஒரு பங்கு உண்டு. ஒரு பங்கு இல்லை, முழு பங்கு உண்டு. இன்னொன்று சொல்லட்டுமா? தமிழ்நாட்டில் கோயட் இருக்கு இல்லையா, பொம்பளை பிள்ளைகளை எட்டுக்கு மேலே படிக்க விட மாட்டாங்க, பத்துக்கு மேலே படிக்க விட மாட்டாங்க. எங்கே இருக்குது பள்ளிக்கூடம் போய் அனுப்புறதுன்னு? அப்போ பெண்களுக்காக மட்டும் தனியாக போய் இடத்த கட்ட முடியுமா? வாய்ப்பு இல்லை, நிதி கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன செஞ்சார்னா, ஆணும் பெண்ணும் இணைந்து படிக்கக்கூடிய சூழலை உருவாக்குனார். ஏன் ஒரு வகுப்பில் ரெண்டு பேரும் சேர்ந்து படித்தா என்ன? என் பொம்பளைங்க தனியாக தான் படிக்கணுமா? சேர்ந்து படிக்க வைப்போம். எவ்வளவு பெரிய செய்தி நீங்கள் யோசிக்கணும் தோழர்களே. அதனால் தான் உங்கள் உடன் பிறந்தவர்களை பெரியார் தான் சொல்வார். மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், பெரியார் தான் சொல்வார். பெண்களுக்கான திட்டங்களை நீங்கள் திட்டுகின்ற பொழுது உங்கள் மனைவிமார்களை பற்றி நீங்கள் யோசிக்காதீர்கள். உன் தாயை பற்றி யோசிக்காதே, சகோதரியை பற்றி யோசிக்காதே, உனக்கு அந்த எண்ணம் வராது. நீ பெற்ற மகளை நினைத்து யோசித்துப்பார், நீ அதற்காக சட்டம் போடுவார்னார். ஒட்டுமொத்தமே மூணு காலேஜ் தாங்க இருந்தது பெண்களுக்கு தமிழ்நாடு முழுவதுலையும். அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் இன்றைக்கி எத்தனை இருக்குன்னு கணக்கு போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகளும் என் வீட்டு பிள்ளைகளும் நமது உறவினர்களும் நமது நண்பர்கள் வீட்டு குழந்தைகளும் எல்லாம் எங்கெங்கெல்லாம் போய் படிக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் வேலைக்கு போயிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கணும். கல்வி இல்லாமல் சாத்தியமாகுமா? கட்டடங்கள் இல்லாமல் கல்வி வந்துடுமா? கட்டடங்கள் இல்லாமல் ஆசிரியர்கள் உருவாகி விட முடியுமா? கட்டடங்கள் இல்லாமல் பாடத்திட்டங்கள் வந்து விட முடியுமா? அதற்கு எல்லாத்துக்குமான வேலையை செஞ்சு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவிகளையும் புரட்சியாளனாக, கல்வியாளனாக, சிந்தனையாளனாக, விஞ்ஞானிகளாக மாற்றியதில் பெரும் பங்குக்கு சொந்தக்காரர் புரட்சித் தலைவர் mgr என்பதை யூனிவர்சில் பதிவு செய்வதற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்களே.